கைது செய், கைது செய். ஜாதி வெறி பிடித்த செந்திலை கைது செய். தூண்டாதே, தூண்டாதே. ஜாதி கலவரத்தை தூண்டாதே. பொது அமைதியை குறைக்கின்ற சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கின்ற செந்திலை கைது செய். அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. ஜாதி பிரச்சனையை தூண்டக்கூடிய கூட்டத்தை அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. ஜாதி பிரச்சனையை தூண்டக்கூடிய கூட்டத்தை அனுமதிக்காதே. கைது செய், கைது செய். செந்திலை கைது செய். ஜாதி வெறி பிடித்த செந்திலை கைது செய். தூண்டாதே, தூண்டாதே. போராட தூண்டாதே. போரிட்ட பரம்பரையை போராட தூண்டாதே. கைது செய், கைது செய். ஜாதி வெறி பிடித்த செந்திலை கைது செய். ஜாதி கலவரத்தை தூண்டக்கூடிய செந்திலை கைது செய்.